بسم الله الرحمن الرحيم.
நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்க உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சலாமை ஏற்றி வச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம பார்த்துட்டு இருக்க தலைப்பு பத்ரு போர். போன வீடியோவோட கண்டினியூஷன் வீடியோ தான் இந்த வீடியோவும். இந்த போரினுடைய காரணம் என்னன்னு போன வீடியோலேயே பார்த்துட்டோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. இப்போது போருக்கு அனுமதி கிடைச்சதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ சுஃபியானுடைய வியாபார பொருட்களை வழிமறிக்கும் எண்ணத்துல தான் மக்களை கூட்டிட்டு மதீனாவை விட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ போர் செய்ய வேற அனுமதி வந்திருக்கு. போருக்கான ஆயுதமும் இல்லை. நிறைய பேர் மதீனாவில் இருக்காங்க. இருக்கிறதோ முந்நூற்றி பதிமூன்று நபர்கள் மட்டும்தான். இதில் அன்சாரிகள் இரநூத்தி நாற்பது பேரும் முஹாஜிர்கள் எழுபத்தி மூணு பேரும் தான் இருக்காங்க. இவங்களை உட்கார வச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆலோசனை சொல்கிறாங்க. நாம் இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது முஹாஜிர்கள் எல்லாம், நபியே, குறைஷிகள் நம்ம கூட போர் செய்கிற நோக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்காங்க, அதனால நம்மளும் பின்வாங்க வேணாம், நாமும் போர் செய்வோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நபி அவங்க யோசிக்கிறாங்க, முஹாஜிர்களுக்கு இதெல்லாம் தூசு போல. காரணம், மக்காவில் அவங்க பட்ட இன்னல்கள் எல்லாமே அவங்களுக்கு பழகிருச்சு. ஆனால் மதீனத்து அன்சாரிகளுக்கு இதெல்லாமே புதுசு, அவங்களுக்கு பழக்கமும் இல்லை. ஏதோ உயிர் சேதம் ஏற்பட்டால் அன்சாரிகளுக்கு தான் அதிக பாதிப்புன்னு நபி அவங்க வருத்தப்படுறாங்க. அவங்கள கூப்பிட்டு அன்சாரி தோழர்கள்கிட்டையும் ஆலோசனை கேட்குறாங்க. அன்சாரி தோழர்களில் மிக்தாத் இப்னு அம்ரு அவரும் சஹத் இப்னு முஆதா இந்த ரெண்டு பேருமே சொல்கிறாங்க, எங்களை நினச்சி உங்களுடைய கவனம் செதறுது, எங்களை வச்சு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம், எங்கள் குதிரைகளை கடலில் விடுங்கன்னு சொன்னாலும் அதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம், சொர்க்கம் இருக்குன்னு வாக்களிக்கப்பட்டு தானே எங்களை நீங்கள் கூப்பிட்டீங்க, அதையும் நாங்கள் நம்பி உங்கள் பின்னாடி வந்துட்டோம், எங்ககிட்ட இருந்து நீங்கள் என்ன வேணாலும் எதிர்பார்க்கலான்னு பதில் சொல்கிறாங்க. இப்படி ஆலோசனை எல்லாமே முடிஞ்சது. மறுநாள் போர். முந்தின நாள் நைட்டு சஹாபாக்களோட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்துருக்கும் போது சஹாபாக்கள் எல்லாம், யா ரசூலல்லாஹ், நீங்கள் எங்கள் கூட இருக்க வேணாம், உங்களுக்கு தனியாக நாங்கள் கூடாரம் அமைச்சு தரோம், அங்கே இருந்து எங்களுக்கு ஆலோசனை பண்ணுங்க, எங்களில் சிறந்தவங்க உங்களை பாதுகாக்க வெளியே இருப்பாங்கன்னு சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதை கேட்டுக்கிறாங்க. அங்கே இருந்து மக்களுக்கு ஆலோசனையும் கொடுக்கறாரு. கூட அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இருக்கிறாரு. மறுபுறம் அபூ ஜஹலும் அவங்களுடைய கூட்டமும் ஒரே ஆட்டமும் பாட்டமும் குடியும் கூத்துமா இருக்காங்க. ஆனால் இங்கே எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் அல்லாஹுவை நம்பி உட்கார்ந்துருக்காங்க. இங்கே முன்னூற்றி பதிமூன்று மக்கள், ஆனால் அங்கே ஆயிரக்கணக்கில் மக்கள் இருந்தாலும் கொஞ்சமும் பயம் இல்லாமல் ஈமானிய நம்பிக்கையோடு இருக்காங்க. இப்படி அவங்க உறுதியாக இருக்க காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வார்த்தைகள் தான். பொறுமையை கற்றுக் கொடுத்து முன் நபிமார்களுடைய வாழ்க்கையில் நடந்ததையெல்லாம் எடுத்து கூறியதுனால தான்.
மறுபக்கம் ஒரு சில சலசலப்புகள் நடக்குது. நாம் பின்வாங்கலாம், நம்மளுடைய சகோதரருக்கு எதிராகவா நம்ம போர் தொடுக்கிறதுன்னு பலவிதமான சலசலப்புகள் அங்கே நடக்குது. இன்னும் அபூஜஹல் அவங்க துவா செய்கிறாரு, அல்லாஹுவே, நாங்கள் உன்னை வணங்குறது உண்மைனா முகம்மதுக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்யு. இந்த முகமது உறவுகளை துண்டிக்க வந்த மிகப்பெரிய பாவி, இன்னும் நாங்கள் அறியாத மார்க்கத்தை எங்கள் மேலே திணிக்கிறான். ஆகவே யா அல்லாஹ், இந்த இரண்டு அணியில் உன் நேசத்திற்குரிய அணியின் பக்கம் உதவி செய்யுன்னு அபூஜஹல் அவங்க துவா செய்கிறாங்க. மறுபக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹு கிட்ட துவா செய்கிறாங்க. அல்லாஹுவே, வெறும் முன்னூற்றி பதிமூணு கைவிட்டு என்னும் அளவுக்கு தோழர்களோட தான் நான் இங்கே வந்திருக்கேன். எங்களுக்கு ஆள் பலமும் ஆயுத பலமும் வாகன பலமும் இல்லை. நீ சொன்ன காரணத்திற்காக இந்த தோழர்களோட வந்திருக்கேன். இவங்களை நீ இந்த நேரத்தில் அழிச்சிட்டீன்னா ஏகத்துவத்தை பின்பற்றி தூய்மையை வணங்குறவங்க இல்லாமல் போயிடுவாங்க யா அல்லான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழுது அழுது துவா செய்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க, அல்லாஹ்வின் ரசூலே, அழுகையை நிப்பாட்டுங்க, அல்லாஹ் நம்ம காப்பாற்றுவாங்கன்னு ஆறுதல் மொழி கூறுறாரு. சஹாபாக்களும் எல்லாரும் துவா செய்த வண்ணமே உட்கார்ந்துருக்காங்க. இப்போ அல்லாஹ் ஒரு வஹி அனுப்புகிறான். இனியும் நீங்க தவற விட்டு விலகலேனா உங்களுக்கு எதிராக நாமும் வருவோம்னு அபூஜஹலனுடைய துவாக்கு பதில் சொல்ற வண்ணம் ஒரு வஹியை அல்லாஹு தாலா அனுப்பி வைக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவாவிற்கு அவர் தூங்கும்போது கனவுல குறைஷி கூட்டங்களை கம்மியாகவும் இஸ்லாமிய கூட்டங்களை அதிகப்படுத்தியும் காட்டி கொடுக்குறான். இது அல்லாஹ் எட்டாவது அத்தியாயம் நாற்பத்தி மூணாவது வசனத்துல சொல்றான். நபி அவங்க இந்த கனவுல இருந்து முழிச்சு சஜிதாவில் துவா செய்யும் போது இன்னொரு வசனம் இறங்குது. நீங்கள் இறைவன் கிட்ட உதவிய நாடிய போது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஆயிரம் வானவர்களை கொண்டு நிச்சயமா உங்களுக்கு நான் உதவி புரிவேன்னு அல்லாஹ் பதிலளிக்கிறான். இன்னும் அந்த வானவர்களுக்கு கட்டளையிடுற மாதிரி ஒரு வஹி வருது. நிச்சயமாக நான் உங்களோடு இருக்கிறேன், ஆகவே நீங்கள் நம்பிக்கையாளரை உறுதிப்படுத்துங்கள், நிராகரிப்போரின் இதயங்கள்ல விரைவில் நான் திகிலை உண்டாக்குவேன்னு ஒரு வஹி வருது. இந்த வசனங்களையெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய கூட்டத்தார்கிட்ட ஓதி காட்டி, நாளை நடக்க போகிற போரில் இன்னார் இந்த இடத்துல கொல்லப்படுவார்னு முன்னதாகவே சொல்லிட்டாரு. இந்த செய்திகளை கேட்ட நபியின் கூட்டத்தார்களுக்கு அல்லாஹ் நம்மளை கைவிடலை, நமக்கு உதவியா வானவர்களையும் அனுப்ப போறான்னு சந்தோஷப்படுறாங்க. இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட ஒரு தோழர், இந்த போரில் கலந்து நான் ஷஹீதாகிட்டா எனக்கு என்ன கிடைக்கும் யா நபியேன்னு கேட்டதுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்ந்த சொர்க்கம் கிடைக்கும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. பிறகு பூமியில் ஒரு கைப்பிடி மண்ணை வாரி இம்மக்கள் இவ்விடத்தை விட்டு புறமுதுகு காட்டி ஓடுவார் என ஒரு வசனத்தை ஓதிக்கொண்டே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மண்ணை தூக்கி வீசினாங்க.
இன்னும் அந்த மக்களுக்கு அல்லாஹ் ஆழ்ந்த தூக்கத்தையும் கொடுத்தான். அதே இரவில் மழையும் வந்தது. மறுநாள் போருக்கும் தயாராகியாச்சு. அல்லாஹுக்கும் ஷைத்தானுக்கும் நடக்க போகிற போராதான் இது பார்க்கப்படுது. அல்லாஹுடைய அணியில் முந்நூற்றி பதிமூன்று நபர்களும் ஷைத்தானுடைய அணியில் ஆயிரம் நபர்களும் இருக்காங்க. இந்த போர் கிபி அறுநூற்றி இருபத்தி மூணு ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ரமலான்ல பிறை பதினேழுல நடக்குது. தோழர்கள் எல்லாம் நோன்பாளியாக இருக்காங்க. ஆப்போசிட் தரப்பில் எல்லாம் வயிறு முட்டை சாப்பிட்டு வந்து நிற்கிறாங்க. அன்றைய கால போர் முறைப்படி எல்லாம் ஒரே நேரத்தில் போக மாட்டாங்க. முதல்ல சிலர் மோதிட்டு அப்புறம் எல்லாரும் மோதிக்குவாங்க. இப்படி முதல்ல முஸ்லீம்களுடைய சார்பாக ஹம்சா ரலி அல்லாஹ் அன்ஹு, உபைதா ரலி அல்லாஹ் அன்ஹு, அலி ரலி அல்லாஹ் அன்ஹு இந்த மூன்று பேரும் கலந்துக்கிட்டாங்க. குரேஷியர்களுடைய சார்பாக உத்பா, வலீத், ஷைபா இந்த ஆறு பேரும் போரிட்டாங்க. சண்டையிட்டதில் முஸ்லீம் அணி தான் ஃபஸ்ட்டு வெற்றி பெற்றுச்சு. அப்புறம் எல்லாரும் மோத ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தரை ஒருத்தர் போரிட்டு கொண்டாங்க. இதில் அபூ ஜஹலை முஆத் பின் அஃப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் இன்னொரு சஹாபியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்றதாக ஒரு ஹதீஸில் வருது. இன்னும் இந்த களத்தில் வானவர்களுடைய வருகையும் வந்துச்சு. வானவர்களும் இறங்கி போரிட ஆரம்பித்தாங்க. பலர் மாண்டு போனாங்க, சிலர் புறமுதுகு காட்டி ஓடியே போயிட்டாங்க. இந்த ரெண்டு படைகளும் ஒருத்தரை ஒருத்தர் சந்திக்கும் போது முஸ்லீம்களுடைய கண்ணுக்கு காஃபியர்களை குறைவாகவும் இன்னும் காஃபியர்களுடைய கண்ணுக்கு முஸ்லீம்களை அதிகமாகவும் காட்டப்பட்டுச்சு. இதையே தான் அல்லாஹ் தாலா குர்ஆன்லேயே குறிப்பிட்டு காட்டியிருக்கான். காஃபிர்களுடைய சடலங்கள் எல்லாம் பத்ர் போர் நடந்த இடத்துல உள்ள கிணத்துல தூக்கி எறியப்பட்டுச்சு. நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்புறீங்களா சகோதரர்களே அப்படின்னு சொல்லி தோழர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்குறாங்க. இப்படி வானவர்களுடைய வருகைக்கு அப்புறம் பத்ர் போரானது வெற்றி அடைஞ்சது. அல்ஹம்துலில்லாஹ். இனி இந்த போரில் எத்தனை பேர் கொல்லப்பட்டாங்க, போருக்கு பின்னாடி என்ன நடந்ததுன்னு அடுத்த தொடரில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அதுவரை நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.